ஒரு செவ்வக வடிவ நிலத்தின் நீளமானது அந்நிலத்தின் அகலத்தை விட 9 மீட்டர் அதிகம் சொல்லியிருக்காங்க. அப்போ அகலத்துக்கு ஒரு மாறியினுடைய பெயர் எடுத்துக்கிடுவோம். இப்போ இங்கே எக்ஸ்ன்னு இதை குறித்தோம்னா நீளம் கண்டுபிடிக்கும் போது எக்ஸ் கூட்டல் 9, ஏன்னா அதிகம் சொல்லியிருக்காங்களோ அகலத்தை விட எதை விட அப்படின்னு சொல்கிறாங்களோ அதில் அந்த தெரியாத கண்டுபிடிக்க வேண்டிய மாறியை பயன்படுத்திட்டு அதிகம்னு சொல்லியிருந்தாங்கன்னா கூட்டல் அந்த நம்பரை சேர்த்துக்கிடுங்க, குறைவுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா கழித்தல் அந்த நம்பரை சேர்த்துங்க. இங்கே அதிகம்னு சொல்லியிருந்தனால கூட்டல் 9. அப்போ நீளம் என்பது எக்ஸ் கூட்டல் 9, அகலம் என்பது எக்ஸ். இப்போ சுற்றளவுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, சுற்றளவுக்கு நமக்கு சூத்திரம் தெரியும். செவ்வகத்தினுடைய சுற்றளவு P equal to 2 பெருக்கல் எல் கூட்டல் பி. எல் என்பது நீளத்தையும் பி என்பது அகலத்தையும் குறிக்கும். இந்த வரிகள் எழுதியாச்சு. அதுக்குரிய சூத்திரம் 2 பெருக்கல் நீளம் கூட்டல் அகலம் எழுதியாச்சு. அதை தான் நான் இங்கே 2 பெருக்கல் எல் கூட்டல் பின்னு எழுதியிருக்கிறேன். அப்போ நீளம் அப்படிங்கிறது இந்த எக்ஸ் கூட்டல் 9, அகலங்கிறது எக்ஸ். அந்த ரெண்டையும் கூட்டிட்டு ரெண்டால் பெருக்கிற விடை தான் அந்த கணக்கினுடைய அந்த செவ்வக வடிவத்தினுடைய சுற்றளவு 154. அப்போ 154க்கு சுற்றளவை சமப்படுத்தணும். சரி, இது கூட்டும்போது இது எக்ஸ் ப்ளஸ் 9 எல்லு, அடுத்து அகலத்துக்கு எக்ஸு, இது ரெண்டையும் கூட்டும்போது எக்ஸையும் எக்ஸையும் கூட்டலாம், 2 எக்ஸ்னு வரும். 2 எக்ஸ் கூட்டல் 9ன்னு உள்ளே இருக்கும். அப்போ 2 பெருக்கல் 2 எக்ஸ் கூட்டல் 9 ஈக்குவல் டு 154. இந்த வெளியில் இருக்கிற 2 நம்ம என்ன பண்ணலாம், உள்ளர் கொண்டே பெருக்கலாம் பங்கீட்டு பண்பு பயன்படுத்தி. 2 பெருக்கல் 2 எக்ஸ் 4 எக்ஸ், 2 பெருக்கல் 9 18 சமம் 154 அப்படியே வரணும். இப்போ 4 எக்ஸ் கூட்டல் 18 ஈக்குவல் டு 154ங்கிற இந்த சமன்பாட்டை தீர்க்க முயற்சி பண்ணும்போது இந்த எண் மதிப்பாக எண் மதிப்பு மட்டும் இருக்கக்கூடிய இந்த 18 முதல்ல இடமாற்றம் செய்யுங்க. அப்படி இடமாற்றம் செய்யும்போது கூட்டல் 18 இருக்கக்கூடியது இங்கே கழித்தல் 18 வரும். அப்போ 154ல் 18 கழிக்கணும். அப்படி கழித்து பெறக்கூடிய விடை 136. அப்போ 4x சமம் 136ன்னு வந்திருக்கா. இப்போ மீண்டும் அதை எக்ஸாக கொண்டு வர்றதுக்காக இந்த பெருக்கலாக இருக்கிற 4, இந்த ஆங்கில எழுத்தும் இந்த நம்பரும் பக்கம் பக்கம் எழுதப்பட்டிருந்தால் அது பெருக்கல் அப்படிங்கிறத நினைவில் பயன்படுத்தி பழகணும். அப்போ அந்த பெருக்கலாக இருக்கிற இந்த எண் கெழுவை வகுத்தலாக கொண்டு வந்துடணும். அப்போ 136க்கு வகுத்தலாக இந்த 4 வந்துடணும். அப்போ 136 4ஆக வகுக்கும்போது 34ன்னு வருது. அப்போ எக்ஸு அப்படிங்கிற அந்த அகலத்தினுடைய விடை 34. மீட்டராக இருந்தால் மீட்டர், சென்டிமீட்டராக இருந்தால் சென்டிமீட்டர். இப்போ இதை தொடர்ந்து எதையும் கண்டுபிடிச்சிடணும். நீளம் கண்டுபிடிக்கணும். நீளம் எவ்வளவு? இதோட 9 அதிகம். அப்போ 34ஓட ஒரு 9 கூடுதல் செய்யணும். அப்படி கூடுதல் செய்யும்போது 43. அப்போ நம்ம நீள அகலம் கண்டுபிடிச்சிட்ருக்க செவ்வக வடிவ நிலத்தினுடைய அகலம் 34 மீட்டர், நீளம் 34 + 9, எனவே 43 மீட்டர். இந்த ரெண்டையும் கண்டுபிடிச்சாது. இது சரிதானா அப்படிங்கிறத அதே சூத்திரத்தை பயன்படுத்தி செக் பண்ணி பார்ப்போம்.
செவ்வகத்தினுடைய சுற்றளவு PC equal 2 பெருக்கல் L கூட்டல் பிங்கிறது நமக்கு தெரியும். அதில் எல்லுக்கு பதிலாக 43ஐயும் பிக்கு பதிலாக 34ஐயும் எழுதிட்டோம்னா இது 43 கூட்டல் 34ன்னு எழுதப்பட்டிருக்கணும். ஆனால் இதில் பரிமாற்று பண்பு இப்படி மாற்றி கூட்டினாலும் சரியாக வருங்கிறனால இப்படி எழுதியிருக்கிறேன். அப்போ 43 கூட்டல் 34 அது ரெண்டையும் கூட்டும்போது 77, 77 ரெண்டால் பெருக்கும்போது 154 மீட்டர் அப்படிங்கிற விடை சரியாக வருது. ஏன்னா நமக்கு அதனுடைய சுற்றளவுக்கு எவ்வளோ வரணும், 154ங்கிறது வரணுங்கிறதுனால இந்த மாதிரியாக இந்த கணக்கை கொடுத்துருக்கோம். ஆனால் இதே மாதிரி கணக்குகள் போட்டித் தேர்வுகள்லாம் கேட்கும்போது இந்த அளவுக்கு செய்தெல்லாம் பார்க்கக்கூடாது. அங்கே ரெண்டு நம்பர் கொடுத்துருப்பாங்க, 34 43ங்கிற பேரை கூட்டி பார்த்துட்டு, அதாவது அந்த சூத்திரத்தில் அப்ளை பண்ணி பார்த்துட்டு என்ன சொல்லிடணும், 154க்கு எது பொருத்தமாக வருதோ அந்த விடையை செலக்ட் பண்ணணும். சப்போஸ் இரண்டு விடைகள் ஒரே மாதிரி வருதுன்னா அந்த நிபந்தனைக்கு எது சரியாக வருதுங்கிறத செய்து பார்த்துட்டு அந்த விடையை சூஸ் பண்ண பழகணும். அது சார்ந்த கணக்குகள் நிறையா கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துக்கிடுங்க. இப்போ இது நமக்கு பாடத்தேர்வு முறையில் வரக்கூடிய வினா அப்படிங்கிறதுனால இது ஒரு மதிப்பெண் வினா கிடையாது. அப்போ ஒவ்வொரு வழிமுறையையும் பின்பற்றி தான் இந்த விடையை கண்டுபிடிக்கணும். அப்படி தான் இதுக்கு முழு மதிப்பெண் பெற முடியும். வாழ்த்துகள்.